யாயும் நியாயம் யாராகியரோ எந்தையும் முந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. 5 அடி பாட்டு. இந்த பாட்டை படித்த உடனே நான் மாணவர்கள்ட்ட கேட்டேன், அப்பா எனக்கு இந்த பாட்டில் ரொம்ப சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம் என்றால், யாரோ ஒரு தலைவன் அங்கிருந்து வந்தான், ஒரு தலைவியை பார்த்தான், இரண்டு பேருக்கும் காதல் தோன்றியது. தோன்றிய பிறகு அவன் சொல்லுகிறான், உன்னுடைய தாய் யாரோ என்னுடைய தாய் யாரோ, உன்னுடைய தந்தை யாரோ என்னுடைய தந்தை யாரோ, நாம் இருவரும் இப்போது சந்தித்து கொண்டோம், நம்முடைய உள்ளங்கள் செம்மண் நிலத்திலே பெய்த நீர் போல ஒன்றாக கலந்து விட்டன. இவ்வளவுதான் பாட்டு. அப்பா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய காதலர்கள் தங்களுடைய காதலிகளை நோக்கி சொல்லுவதற்குரிய ஒரு பொது கூற்றை அல்லவா இவன் வடித்திருக்கிறான். பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு வயதாகி கொடுக்குறீங்களே இந்த விருது அப்படின்னாரு. எனக்கு அப்ப தோணுச்சு, இப்பயாவது கொடுக்குறீங்களே அப்படின்னு. ஏனென்றால் நான் நிறைய விருது வாங்கியிருக்கிறேன், நிறைய விருது வாங்கிட்டு சங்கடப்பட்டிருக்கிறேன். இதுக்கு போய் நம்ம வாங்கியிருக்க கூடாதுங்கிற நினைவு தான் எனக்கு வரும். ஏன்னு கேட்டால் ஒரு இடத்துல கேட்டேன், எனக்கு ஏங்க அந்த விருது கொடுக்குறீங்க அப்படின்னு. யாருக்காவது கொடுத்தாலும்ல சார், நான் என்ன செய்யறது? அதே எண்ணம் தான் எனக்கு மா ரங்கநாதனுடைய கதையை படிக்கின்ற போது, இது எழுத்தா, வெறும் எழுத்தா, அல்லது எழுதிய இவர்தான் என் வெறும் எழுத்தாளரா என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீதி அரசர் அவர்களே, இங்கு வரவேற்புரை நல்கிய அகர முதல்வன் அவர்களே, விருது பெறுகின்ற எங்களை குறித்து மிக அதிகமாக சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய கவிஞர் ரவி சுப்பிரமணியம் அவர்களே, மிக அழகாக தொடக்கத்தில் திருமுறை இசை பாடிய பெருந்தகை அவர்களே, திரு சண்முகம் அவர்களே, இங்கு குழுமி இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி விருது பெற்று உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் ஞானசுந்தரம் அவர்களே, நான் திரு மா அரங்கநாதன் அவர்களால் பாதிக்கப்பட்டவன். அது எப்படி அவர் என்னை பாதித்திருக்கிறார் என்றால், நான் கதைகள் எழுதுகிறேன். இதுவரையில் நான் 156 சிறுகதைகள் எழுதியிருக்கிறேன். எனக்கு எழுத வேண்டும் என்ற, சிறுகதை எழுத வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியதே ஒரு 6-7 பேர் தான். ஒரு லாசாரா, ஒரு கூப்பாரா, ஒரு மௌனி, ஒரு அழகிரிசாமி, ஒரு புதுமை பித்தன், மா அரங்கநாதன். இவர்களை பார்த்து நான் எழுதியதனால் நான் பாதிக்கப்பட்டேன். எப்படி என்றால், அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அங்கதமாக, நையாண்டியாக, நக்கலாக இவர்கள் எழுதுகிறார்கள். இதை போல நாமும் எழுதுனா என்ன? அந்த எண்ணம் வந்திருக்கவே கூடாது. அப்போது மதுவிலக்கை நீக்கிவிடுவதாக அரசு கருதுகிறது அப்படின்னு செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்தது. நாம் புதுமைப்பித்தன் மாதிரி, மா அரங்கன் மாதிரி ஏதாவது எழுதுனா என்ன அப்படின்னு நினச்சி கவிதை எழுதினேன். அது அப்போ சொன்னாங்க, சட்டமன்றத்தில் சொன்னாங்க, எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சி தொடங்கி விட்டார்கள், என்ன செய்வது, அதனால்தான் இவ்வாறு ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே நான் ஒரு வரி தாங்க எழுதினேன். அன்றாடம் காய்ச்சிகள் அதிகமாக போனதனால் அரசே காய்ச்சுகிறது. உடனே அதனுடைய விளைவு 2 ஆண்டுகளாக எனக்கு கிடைக்காத மாற்றல் கிடைச்சது. அதனால இந்த எழுத்து பாதிப்பு எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. பேராசிரியர் மீரா வந்தார். நீங்க ரொம்ப நல்லா எழுதுறப்பா, எனக்கு ஒரு கதை எழுதி கொடு என் பத்திரிகை அன்னம் பத்திரிகைக்கு அப்படின்னு கேட்டார். சரி, உடனே அன்றைக்கே உட்கார்ந்து துண்டுன்னு ஒரு கதை எழுதினேன். அது தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பிரபலமாக போயிற்று. அதில் ஒரு உரையாடல் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா சித்தி கதையில் வரக்கூடிய உரையாடல் மாதிரி இருக்கும். இந்த முத்துக்கருப்பனை மாத்திரம் நாம் மறக்கவே முடியாது. ஏனென்றால் முத்துக்கருப்பன் ஒரு ஆள் இல்லை, அது பல பேருடைய வடிவம், பல பேருடைய குணம், பல பேருடைய செயல்முறைகளை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு புதுமையான பாத்திரம். ஒவ்வொரு நாவலுக்கும் ஒவ்வொரு கதைக்கும் ஒரு பாத்திரத்தை படைப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா கதைகளிலும் இந்த முத்துக்கருப்பன் 10 அவதாரங்களுக்கு மேலே எடுக்கிறான். ஒன்றும் கணக்கு வழக்கே இல்லை. அவனை சமாளிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கிறது. அந்த முத்துக்கருப்பனையும் எங்களுக்கு புரியல, அந்த கதை புரியலன்னு ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், இந்த கதை புரியவில்லை என்று சொல்லுகிறீர்களே, நான் அவர் எழுதிய ஒரு கதையை சொல்லுகிறேன். இரங்கல் கூட்டம் என்று ஒரு கதை.
அவர் எழுதியிருக்கிறார். அந்த இரங்கல் கூட்டத்தை கதை இப்ப நான் சொன்னேன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா புரியும். திருவல்லிக்கேணியில் ஒரு கவிஞர் செத்து போய்விட்டார். அவரை அடக்கம் செய்வதற்கு 10 பேர்கள் வந்தார்கள். அதுல ஒருவர், அதுல ஒன்று, 10 பேர்ல ஒன்று, அவர் குடியிருந்த வீட்டுக்கு கீழே இருந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை. அதாவது என்ன ஒரு அங்கதம் பாருங்க. இது யாருடைய வரலாறு இங்க பேசப்படுகிறது? இது கதையா? இது இந்த செய்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய வரலாற்று நிகழ்ச்சி, ஒரு கவிஞருடைய அவலமான முடிவு, வாழ்நாள் முழுவதும் உணர்ச்சியோடு இந்த சமூகத்தை சித்தரித்து விடுதலை வேண்டும் வேண்டும் என்று கொதித்தெழுந்த ஒரு பாரதியினுடைய உள்ள குமரலோடு அடங்கிய ஒரு கதை நிகழ்ச்சி, ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. அதையெல்லாம் சொல்லியிருக்கிறார். எனக்கு என்ன தோன்றியது என்றால், பிச்சமூர்த்தின்னு ஒரு ஆள் இருந்தார். நான் பிச்சமூர்த்தி, அவரை நான் பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அப்பெல்லாம் எனக்கு கதை எழுதணும்னு தோன்றவே இல்லை. அவர் என்ன பண்ணாரு, நான் பிச்சமூர்த்தி ஒரு செய்தி எழுதுறார், கவிதை எழுதுறார். தச்சர்கள்லாம் அங்கிருந்து வந்தார்கள், நிறைய மரத்துண்டுகள் ஏராளமாக கிடந்தன. ஆகவே இவற்றிலே மர சிற்பங்கள் எல்லாம் செய்யலாமே என்று கருதி செய்ய தொடங்கினார்கள். ஒரு நாளைக்கு 10 ஆச்சு, 20 ஆச்சு, 50 ஆச்சு, 100 ஆச்சு மர சிற்பங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒருவனின் மட்டும் என்ன செய்தான், ஒன்று செய்யாமல் காட்டுக்குள்ளே போனான். காட்டுக்குள்ளே போனவன் மரச்சிற்பம் செய்து விடுவான் என்று கருதி அவனை பின்னாலே தொடர்ந்து போனவர்கள் ஒரு மாதம் கழித்து போன போது அவன் ஒன்று செய்யாமல் அப்படியே மரக்கிளைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். என்ன செய்கிறாய்? சிற்பம் செய்வதற்கு ஒரு பொருத்தமான ஒரு கிளையை தேடிக்கொண்டிருக்கிறேன். 6 மாதமான பிறகும் கூட அவன் தகுந்த கிளையை எடுக்கல. அதற்கு பிறகு இவன் மரச்சிற்பம் செய்ய போவதில்லை என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார்கள். கடைசியில் இன்னும் பல காலம் கழித்து அங்கே போன போது அவன் சரியான ஒரு மரக்கிளையை பிடித்து கடைந்து எடுத்து செய்து சிற்பத்தை பார்த்தார்கள். அதற்கு அழகான இமை நீவி விழி அமைத்து அதனுடைய முகத்திலே மெய்ப்பாடுகளை எல்லாம் தேக்கி பார்த்தபோது, இது சிற்பமே இல்லை, இது சிற்பம் இல்லை. தொட்டு பார்க்கிறார்கள் உயிர் இருக்கிறதா என்று. அப்போது ஒரு வரி எழுதினான் அந்த நா பிச்சமூர்த்தி. அந்த சிற்பத்தை படைத்த அவனை பார்த்து, தச்சனா தச்சனா தச்சந்தானா.
அதே எண்ணம்தான் எனக்கு மா ரங்கநாதனுடைய கதையை படிக்கின்ற போது, இது எழுத்தா, வெறும் எழுத்தா, அல்லது எழுதிய இவர்தான் என் வெறும் எழுத்தாளரா என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. நான் அதில் எடுத்துக்காட்டு சொல்றேன். அவர் என்னை பாதித்திருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்ல வேண்டும். அவர் சொன்னார், ஒரு கவிதையினுடைய பொருள் எங்கே இருக்கிறது என்றால், பொருளின் கவிதை பொருள் என்று எழுதுகிற போது எனக்கு அந்த கண் கொண்டு நான் சங்க இலக்கியத்தை பார்க்க வேண்டும் என்று நான் கருதினேன். நான் பாடம் சொல்லுகிற போது அவருடைய இரண்டு கதைகள் என்னை பாதித்த கதைகள், இந்த முறையான ஒரு திறனாய்வில் இந்த இலக்கியத்தை அணுகினால் என்ன என்று நான் கருதினேன். அமெரிக்காவில் தொடர் வண்டியில் போய் கொண்டிருக்கிறேன். அதில் அழகான ஒரு கவிதை, அது குறுந்தொகை பாட்டை ஆங்கிலப்படுத்திய ஏ.கே. ராமானுஜத்தினுடைய அந்த தொடரை அழகாக அதில் எழுதியிருந்தார். அமெரிக்க மண்ணில் ஒரு குறுந்தொகை பாட்டு, ரெட் எஃப். யாயும் நியாயம் யாராகியரோ எந்தையும் முந்தையும் எம்முறை கேளிர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. 5 அடி பாட்டு. இந்த பாட்டை படித்த உடனே நான் மாணவர்கள்ட்ட கேட்டேன், அப்பா எனக்கு இந்த பாட்டில் ரொம்ப சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம் என்றால், யாரோ ஒரு தலைவன் அங்கிருந்து வந்தான், ஒரு தலைவியை பார்த்தான், இரண்டு பேருக்கும் காதல் தோன்றியது. தோன்றிய பிறகு அவன் சொல்லுகிறான், உன்னுடைய தாய் யாரோ என்னுடைய தாய் யாரோ, உன்னுடைய தந்தை யாரோ என்னுடைய தந்தை யாரோ, நாம் இருவரும் இப்போது சந்தித்து கொண்டோம், நம்முடைய உள்ளங்கள் செம்மண் நிலத்திலே பெய்த நீர் போல ஒன்றாக கலந்து விட்டன. இவ்வளவுதான் பாட்டு. இந்த பாட்டை பார்த்து விட்டு சொன்னேன், இதில் இருக்கிற சந்தேகம் ஒவ்வொன்றா கேட்குறேன், தெரியும் தெரியாதுன்னு சொல்லப்பா அப்படின்னு. சரி, இதில் இந்த தலைவன் சொல்லுகிறானே, அவனுடைய அம்மா நீயா, என்னுடைய தாய் யாரோ உன்னுடைய தாய் யாரோ, அப்போ இவனுடைய தாய் பெயர் என்ன தெரியுமா தெரியாதான்னு கேட்டேன். தெரியாதுன்னா. சரி, அவளுடைய தாய் பெயர் தெரியுமா? தெரியாது. அப்பா தம்பி 2 தெரியாது சொல்லியிருக்கிற. மூணாவதாக கேட்டேன் அடுத்தபடியாக, உன்னுடைய தந்தை பெயர் தெரியாது, என்னுடைய தந்தை பெயர் தெரியாது. ஆக 4 தெரியாதாச்சு. இந்த தலைவனுடைய பெயர் தெரியாது, 5. அந்த தலைவனுடைய பெயர் தெரியாது. எல்லாம் தெரியாது, தொலையுது. பாட்டை எழுதினவனுடைய பேரு அதுவும் தெரியாது. ஆக 7 தெரியாது. 5 வரி 7 தெரியாது. 2000 ஆண்டுகளா இந்த பாட்டு இருக்குதே, எப்படியா இருக்கு? 7 தெரியாத வச்சுக்கிட்டு 2000 ஆண்டுகளா அப்படின்னு நான் கேட்டேன். இதுக்கு விடை அவர்தான் கருப்பன் என்ற முத்து கருப்பன் என்பவனை ரஷ்யாவில் கார்போ என்று சொல்லுவார்கள்.
ஐரோப்பாவில் கிருஷ் என்று சொல்லுவார்கள், இங்கே தென்புறத்தில் கிருஷ்ணன் என்று சொல்வார்கள். என்ன விளையாட்டு நம்மகிட்ட விளையாடுறாரு பாருங்க. நான் உடனே அதே விளையாட்டை இங்கே விளையாடினேன். 7 தெரியாத வச்சுட்டு இருக்கப்பா, இந்த பாட்டு 2000 ஆண்டுகளா நிற்கிதுன்னா எப்படி நிற்கிது அப்படின்னு கேட்டேன். ஒருத்தர் ஒன்றும் சொல்லல. அப்புறம் தான் நான் சொன்னேன், தெரியாதுங்கிறதுனால தான் இந்த பாட்டு நிற்கிது. அதுதான் அந்த பாட்டினுடைய உயிர். ஏன் அது எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த தலைவன் இந்த கூற்றை யாரோ ஒரு வேற ஒரு தலைவன் ஆல்ப்ஸ் மலைக்கும் கீழே இருந்து அவனுடைய காதலிக்கிட்டு இப்படியே சொல்லலாம், இதே தொடர்களை சொல்லலாம். கங்கை கரையில ஒரு காதலன் தன்னுடைய காதலிகிட்ட இதே சொல்லலாம், ஆப்பிரிக்காவில் சொல்லலாம், ஆஸ்திரேலியாவில் சொல்லலாம். அப்ப என்ன பொருள்? அவர் வர்றார் இங்கதான், யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு அவர் விளக்கி சொல்றாரு. இந்த பாட்டுக்கு அதுவரையில எங்க பேராசிரியர் இனங்களெல்லாம் காணாத பொருளை அவர் அரங்கநாதன் காட்டினார். அதை வைத்துக்கொண்டு தான் நானும் இந்த பாட்டை அணுகினேன். அவ பார்த்தேன், அப்பா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய காதலர்கள் தங்களுடைய காதலிகளை நோக்கி சொல்லுவதற்குரிய ஒரு பொது கூற்றை அல்லவா இவன் வடித்திருக்கிறான். அப்ப இதுதானே உலக இலக்கியம், இந்த தமிழ் இலக்கியம் தானே உலக இலக்கியம், வேறு யாரும் இப்படி பேசலையே. அதனால்தான் பார்த்தேன், ஒவ்வொரு நிலையிலும் பார்த்தால் இந்த முத்துக்கருப்பன் சாதாரணமான ஒரு ஆள் இல்லை, அவன் உலக பிரஜை, அவன் citizen of the world அவன். அதே போல அவருடைய பக்குவமான உள்ளம் பல கதைகளிலே வெளிப்படுகிறது. அந்த ஆசுலைக்கெட்டில் அந்த டியூக் சீனியர்னு ஒருத்தன் வருவான், அரண்மனையில் இருந்து அவனை கொண்டு போய் அடித்து விரட்டி கொண்டு போய் காட்டில் தள்ளிட்டான். அங்கே போய் காட்டில் இருக்கிற அவன் சொல்லுவான், அதனால பாதிக்கப்படவே இல்லை. அரண்மனை சுகபோகங்கள் அத்தனையும் இழந்த நிலையில் போனா போயிட்டு போகுது, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, நேர் எதிர்மறையாக இந்த காட்டு வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கு. Books in the running brooks, sermons in stones, tongues in trees, good in everything. I will not change this life. இந்த பக்குவம் மனிதனுக்கு இருந்தால் இந்த உலகத்தில் அவனுக்கு எந்த துன்பமும் இல்லை. எழுதுனதெல்லாம் காணா போச்சுன்னு அவர் கவலைப்படலை. உலகத்தினுடைய இன்பங்களை எல்லாம் தாம் அடையவில்லை என்று அவர் எப்போதும் எண்ணியதில்லை. இந்த மாதிரியான ஒரு பக்குவ உள்ளம். அதனால அவர் கேட்டார், ஒரு கதை எழுதி கொடுப்பா அப்படின்னு பேராசிரியர் மீரா கேட்டார். உடனே அன்றைக்கே எழுதி கொடுத்தேன். அந்த கதையை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள், எனக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது எழுத்தால் ஏற்பட்ட பாதிப்பு மட்டுமல்ல, மறுபடியும் அந்த பாதிப்பு எப்படி ஏற்பட்டதுன்னு. அடித்து தோச்சியா, தாயம்மாள் கேட்டாள். யாரை பார்த்து? தன்னுடைய கணவனை பார்த்து, ரங்கமணி பாகவதரை பார்த்து. ரங்கமணி பாகவதர் கேட்டார் மனைவியை பார்த்து, அடித்து தோச்சியா? இல்லைன்னா அதுவும் நீங்கள் உங்களுக்கு போட்டு ரொம்ப நாளாச்சு இல்லை அந்த துண்டு, அது இப்போ லேசாக கல்லில் வச்சு அப்படி கும்முன்னு கிழிஞ்சு போச்சு, அது ரொம்ப அவசியமாச்சே. ஏன்னு கேட்டால் இந்த ரங்கமணி பாகவதர் ஒரு கூச்ச சுபாவம் உள்ளவர். தன்னுடைய உடம்பை வெளியில் காட்டக்கூடாது, அதை போத்திக்கணும். யாராவது ஒருத்தர் தனியாக ஒருத்தர் வந்துட்டா உள்ளார ஓடி வந்து அந்த துண்டை எடுத்து போத்துக்குவார். அவருக்கு அது பயன்படாத நேரத்தில் அவருடைய மகளுக்கு அது தாவணியாக இருக்கும். சமயத்தில் விரத நாட்களில் அந்த தாயம்மாளுக்கு தலைக்கட்டாக இருக்கும். ஆக திருமால் நின்றால் குடையாக அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஒவ்வொரு படுத்தால் சயனமாக படுக்கையாக, அப்படியெல்லாம் அந்த ஒரு பாம்பு இருந்ததுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த துண்டு கிழிஞ்சு போச்சு. கிழிஞ்சு போனால் என்னன்னு நினைக்க முடியல, அதை தவிர வேற இல்லையே. அதனால் கொல்லையில் காய போட்டிருக்காங்க, அப்படியே கிழிஞ்சிருக்கு. அதை போய் அப்படியே ஒரு வருத்தத்தோடு பார்த்துட்டு உள்ளார வர்றாரு. வெளியிலேருந்து கூப்பிடுறான், ஐயா அப்படிங்கிறான். ஐயா எதுவானே, இன்னைக்கு ஜனநாயக திருவிழா இல்லையா, நீங்கள் இப்படி வீட்டில் இருக்கலாமா? எல்லாரும் வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்களே, நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே. நான் வர முடியாதுப்பா, கொஞ்சம் சரியா இல்லை நிலைமை அப்படிங்கிறார். ஏன், என்ன செய்தி? இல்லைப்பா, துண்டு ஈரமாக இருக்குப்பா. அதனால என்னங்கன்னா அவன் ஜிப்பா அழகாக போட்டிருக்கிறாள், மேலே ஒரு பட்டு துண்டு போட்டிருக்கான். அந்த பட்டு துண்டை எடுத்து அப்படி உதறி விரித்து இவருக்கு போத்தான். வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்தான். அவருக்கு ஒரே கூச்சம். ஆடை இல்லாத போது ஏற்பட்ட கூச்சத்தை விட தனக்கு முற்றிலும் அந்நியமான ஒரு பட்டு துணியை போர்த்திய போது ஏற்பட்ட கூச்சம் ரொம்ப அதிகம். அது கூட தெருவில் இழுத்துட்டு போகிறான். அப்போ அவருக்கு எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்களோ, என்ன ரங்கமணி பாகவதர் பட்டு துண்டு போத்துக்கிட்டு போகிறார் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படின்லாம் நினச்சிட்டு போகிறார். போய் போங்க அண்ணா, போய் ஓட்டு போட்டு வாங்க. ஓட்டு போட்டு வந்தாருங்க. வந்த உடனே போட்டிங்கல்ல, தெற்கு வீதி வரையில் ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த துண்டை அப்படியே உருவனான், போட்டுட்டு போயிட்டான். வீட்டுக்கு வர்றார். ரொம்ப நான் வெட்கம்னா வெட்கம் தாங்கலை. அப்படி வந்த உடனே அந்த அம்மா கேட்குறாங்க, என்ன ஓட்டு போட்டிங்களான்னு. போடி, இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் நாம் போகக்கூடாது.
தாயாரம்மாள் சிரித்து கொண்டாள்னு கதையை முடிச்சிட்டேன். என்ன விளைவாச்சுன்னா, ஒன்றும் அமைதியாக தான் இருந்தது, இதுக்கு ஒன்றும் விளைவு ஏற்படாதுன்னு நினச்சேன். 3வது மாதம் எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துட்டுது. ஆக இந்த மாதிரி கதைகளெல்லாம் படித்தா இது மாதிரி எழுதக்கூடாது நம்ம. ஆனால் கலை என்பது எப்படி என்றால், ஒருவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டால் அதனுடைய விளைவு. அவர் ரொம்ப அருமையான ஒரு தொடர், நான் நினைத்து நினைத்து ரொம்ப மகிழ்வேன். கவிதை தெய்வம் இரண்டும் ஒண்ணுதான். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை நான் திருமணம். எனக்கு ரங்கநாதனுடைய கதையெல்லாம் கதை இல்லாத எல்லாம் கவிதையும் அல்ல, அதெல்லாம் திருமந்திரம். கதை உலகத்தில் அவையெல்லாம் திருமந்திரம். எப்படி அப்படின்னு கேட்கலாம். மிக நுட்பமாக பார்த்தால் அதனுடைய பொருள் விளங்கும். அவரு இந்த சித்தியில் அந்த ஓடியவன் கேட்குற கேள்வி இருக்கு பாருங்க, ரொம்ப சுவையான கேள்வி. அவனுக்கு ஓடுறான், இங்கெல்லாம் ஓடக்கூடாதுப்பா, ஆனால் நீ நல்லா ஓடுற, நீ போய் அந்த பெரியவரை பாரு, எல்லா நுட்பங்களையும் கற்றுக்கொள், அதற்கு பிறகு நீ பந்தயத்தில் வெற்றி பெறலாம், உனக்கு அந்த பெரியவர் எல்லாம் சொல்லுவார். இந்த பெரியவர் உண்மையிலேயே ரொம்ப ஒத்துழைக்கிறார், அவனுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறார், படம் போட்டு காட்டுறார், அவனுக்கு மற்ற நிதி உதவிகளை எல்லாம் செய்தார். அப்படி செய்து அவர் கடைசியில் அந்த அவன் ஒலிம்பிக்கில் போய் வெற்றி பெற போகிறாங்கிற நிலை வந்துடுச்சு. எல்லாரும் பாராட்டினாங்க. எல்லாரும் பாராட்டிய பிறகு கடைசியில் அவன் அந்த பெரியவர் ரொம்ப எதிர்பார்க்குறாரு. அப்போ ஒரு பேட்டி, ஒரு நேர்காணல். அப்பா, உனக்கு இப்போ பெரிய விருதுகள்லாம் கிடைக்கிறத பற்றி மகிழ்ச்சி தானே? ஓடுறது நல்லது தான், சரி, ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்றவர்களை பற்றி நீ என்ன நினைக்கிற? நல்லா ஓடுனா நல்லாயிருக்கும் இப்படியே சொல்கிறான். அதெல்லாம் ஓடுறது தான் எனக்கு, நானே அது எனக்கு பிடித்தது அதுதான் அப்படின்னு சொல்கிறான். அந்த பெரியவர் கோபம் வந்து போய் சிகரெட்டை கீழே போட்டு மிதிச்சு விட்டு அவர் போகிறார். அவர்கிட்ட போய் நிற்கிறான். அப்போ சொல்கிறான், அது வந்து நிலாவில் ஓடலாம் போல இருக்குங்கிறான். அங்கே போய் அந்த குன்றின் மேலே ஏறி ஓடி கீழே விழுந்து செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்ன சொல்லுகிறது இந்த கதை? அதுக்கு பிறகு நீங்கள் படித்து பாருங்க, விவேகானந்தர் எழுதுறது தான் அந்த கதையினுடைய, அவருடைய கட்டுரையின் சாரம் தான் அந்த கதை. என்ன என்றால் கர்மயோகம். அவனுக்கு அவ்வளவு இந்த செயல்முறை வேதாந்தத்தில் அவன் ஊறி போயிருக்கிறான். அந்த முத்துக்கருப்பன் அந்த கதையில அவ்வளவு ஒன்றி போயிருக்கிறான். எனக்கு அந்த முத்துக்கருப்பனை சில சமயங்களில் பார்க்கின்ற போது இவரிலிருந்து வேறாக தெரியவில்லை. அதனால இன்னும் அவருடைய படைப்புகளை பற்றியெல்லாம் நிறைய பேசலாம். பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு வயதாகி கொடுக்குறீங்களே இந்த விருது அப்படின்னாரு. எனக்கு அப்போ தோணுச்சு, இப்பயாவது கொடுக்குறீங்களே.
அப்படின்னு. ஏனென்றால் நான் நிறைய விருது வாங்கியிருக்கிறேன். நிறைய விருது வாங்கிட்டு சங்கடப்பட்டிருக்கிறேன். இதுக்கு போய் நம்ம வாங்கியிருக்க கூடாதுங்கிற நினைவு தான் எனக்கு வரும். ஏன்னு கேட்டால் ஒரு இடத்துல கேட்டேன், எனக்கு ஏங்க அந்த விருது கொடுக்குறீங்க அப்படின்னு. யாருக்காவது கொடுத்தாகணும்ல சார், நான் என்ன செய்யட்டும்? அதனால் இந்த விருது அளித்த இந்த மூங்கில் நிறுவனத்திற்கும் நீதியரசர் அவர்களுக்கும் அனைவருக்கும், இதுகாரும் கேட்ட பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.